நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to Chennai Andavar Real Estate. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸை பற்றி டெய்லி அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ரீசேல் வீடு தான். கனிராவுத்தர் குளத்துலேருந்து 3 கிலோமீட்டர். அந்த கனிராவுத்தர் குளங்கிறது எங்கே இருக்குன்னா ஈரோடு டு சித்தோடு ரோட்டில் உங்களுக்கு குளங்கிற ஏரியாவில் வருது. வீடோட விலை 41 லட்சம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு பெட்ரூமு, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமு, வடக்கு வாசல் site, 680 square feet land, building வந்து 1000 square feet, DTCP approved site, building plan approved site. உள்ளே என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. இங்கே வந்து நீங்கள் வந்து 2 வீலரும் காரு பார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ரீசேல் வீடு அப்படின்னால திங்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குது. அதனால் திங்ஸோடு தான் நம்ம பார்த்தாகணும். உள்ளே என்ட்ரானோடனே பார்த்தீங்கன்னா போர்ட்டி ஃபுல்லாக வந்து எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. டைல்ஸ் பார்த்ததுக்கப்புறம் வெளியே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே போகிறதுக்கு படி இருக்குது. படியும் ஃபுல்லாக டைல்ஸ் போட்டிருக்காங்க. பார்த்தாலே நல்லா உங்களுக்கு தெரியும். பார்த்தாலே வீடு மேலே உள்ள என்ட்ரானோடனே வந்து ஒரு காலி இடம். அது முன்னாடி போர்ட்டிகோ மாதிரி மேலே ஒரு போர்ட்டிகோ. அந்த போர்ட்டிகோவும் எல்லாம் ஆரஞ்சு பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ரீசேல் வீடு அப்படின்னால ஃபுல்லாமே திங்ஸாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த வீட்டை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னா வீடியோவில் ரன் ஆகிட்டு இருக்க நம்பரை கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உள்ள ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம், கீழே ஒரு பெட்ரூம். உள்ளே என்ட்ரானோடையுமே ஒரு ஹாலு. அப்படியே பார்த்தீங்கன்னா ஹால் பக்கத்தில் அண்ட் கிச்சனு. கிச்சனுக்கு அப்புறம் இது வந்து ஹால்லேயே டிவி. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு வீடு வேணும்னா அந்த வீடியோ ரன் ஆகிட்டு இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி எங்களோட சேனலில் விளம்பரப்படுத்துறேன்னா இந்த வீடியோவில் பார்க்குற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.